வணக்கம். Ammachi vaithiyam. நம்ம இன்று வந்து ஒரு அருமையான ஒரு பழத்தை பற்றி சொல்ல போகிறோம். அது வந்து என்ன பழங்கிறத பார்ப்போம். அதற்கு முன்னாடி நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோ பார்க்கலாம். நம்ம வந்து ஒரு அருமையான பழம் என்ன பழம்னா பலாப்பழம். பலாப்பழம் வந்து உங்களுக்கு நீங்கள் நினைக்கிற மாதிரி சும்மா சாதாவாக வெறும் இனிப்பாக இருக்குது, அதனால் சுகருக்கு சாப்பிடக்கூடாது இப்படின்லாம் பயமுறுத்துவாங்க. ஆனால் சுகரை வந்து குறைக்கக்கூடிய தன்மை வந்து அந்த பலாச்சொலையில் இருக்குது. அது தெரியுங்களா? அதில் வந்து குறைக்கக்கூடிய தன்மை இருக்குது. அந்த பழம் நீங்கள் சாப்பிட்டுட்டே வந்தீங்கன்னா ஹார்ட்டு ஹார்ட்டுக்கு நல்லது. இது வந்து எவ்வளோ இவ்வளோ ஜனங்களுக்கு தெரியுமா அது பயன்பாடுகள் உள்ளது. அதை புரியாமல் நம்ம வந்து சுகர்னாலே அது தொடக்கூடாது அப்படின்னு ஒதுக்குறோம். ஆனால் அதில் வந்து கேன்சருங்களை அழிக்கிற ஒரு சத்து அதில் இருக்குது, அந்த பலாச்சொலை இருக்குது. அதனால் கேன்சரு, ஹார்ட் அடைப்புங்க, இது எல்லாமே நிவர்த்தனை பண்ணுது இந்த பலாச்சொலை. இதை வந்து தேனில் போட்டு சாப்பிட்டா இன்னும் செம சூப்பராக இருக்கும். பலாச்சொலையை தேனில் ஊற வச்சு அதை வந்து நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு செம சூப்பராக ரிசல்ட்டு நல்லபடியாக கிடைக்கும். சுகர்லாம் கண்ட்ரோலுக்கு வரும். இதெல்லாம் நீங்கள் தினமும் சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்து அது ரிசல்ட் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நீங்கள் ஒரு சுகர் டெஸ்ட்டை எடுத்துக்கோங்க, சாப்பிட்றதுக்கு முன்னாடி எடுத்துக்கோங்க. ஒரு ஒரு வாரம் தொடர்ந்து பலாச்சொலை சாப்பிட்டுட்டே வாங்க. சாப்பிட்டே வந்து திருப்பி ஒரு வாரம் கழித்து டெஸ்ட் எடுத்து பாருங்கள். அது என்ன கூட வந்திருக்கு என்னன்னு பாருங்கள். ஏன்னா சுகரை வந்து கண்ட்ரோல் படுத்துது, கேன்சர் செல்களெல்லாம் அழிக்குது, உடம்புக்கு அவ்வளோ ஹெல்த்தியாக இருக்கும். சாப்பிட்டு பாருங்கள். பார்த்து நீங்கள் அதை வந்து பலன் பலன் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.